ஏய் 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 ஏய்
திரும்பவும் குடிச்சிட்டு வந்துட்டாரா?
ஏய், வீட்டில் யாரும் இல்ல? ஏக்கு. ஏய், சாப்பாடு பண்ணி எடுத்துட்டு வாடி.
என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏய், தண்ணி என்ன செத்து போனவங்க அம்மாவை எடுத்துட்டு வாப்பா, எடுத்துட்டு வாடி. உன் ஆத்தாளா இருந்த இருந்தா கேட்டவனும் குடிக்க துட்டு கொடுத்துருப்பா. நீ கேட்டா துட்டு கொடுக்குறியா? பெத்திருக்கேன் பாரு ஒரு கேடு கெட்ட புள்ளைய.
அப்பா தேவையில்லாத வார்த்தைலாம் பேசிட்டு இருக்காதீங்க.
வாட்? அப்படிதானே பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
அப்பா உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன்.
குட்டி சாப்பிட்டியாம்மா? அப்பா சாப்பாடு எடுத்துட்டுமா? சொல்லு குட்டி, சாப்பாடு என்ன வேணும்னு சொல்லு, அப்பா சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சாப்பாடா? அது எப்படி? குடிச்சா சைக்கோ மாரி நடந்துக்கிற, குடிக்கலனா சாமியார் மாரி நடந்துக்கிற, இதுல எது உண்மை? நீ குடிச்சா எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்க மாட்டுது, அவ்வளோ டார்ச்சராக இருக்கு. நீ குடிச்சதுனால தானே அம்மா இறந்தாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் குடிச்சிட்டே இருக்க.
அது இல்ல குட்டி.
தொடாத. இப்போ வந்து நீ பாசமாக தொடுவ, அதே குடிச்சா ஷோப்பா ஆளை விடு. எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி தான் நடக்குது. நான் எவ்வளோதான் சொன்னாலும் நீயும் திருந்த போகிறதில்ல, அசிங்கம் தான் படுத்த போகிற. இப்போ என்ன உனக்கு குடிக்க காசு தானே வேணும்? புடி.